உடுப்படுத்து மற்ற வந்து அப்படியே நாங்கள் எங்களை எங்களை அழகுபடுத்துறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்பயே வடிவுதான் ரெண்டு நல்ல. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஐஸ்கிரீம் வந்துட்டு jelly and fruit salad with ice cream.
ம். அப்படிதான் இருக்கிறேன்.
Okay, சூப்பராக அந்த ஐஸ்கிரீம்லாம் குடிச்சு ஏவரையும் வந்துட்டு வா. இதெல்லாம் பார்க்கவே நீங்கள் பாரம்பரிய முறையில் வந்து நாங்கள் செய்கிறோம். சரியா?
இலையெல்லாம் வச்சு.
இலையெல்லாம் பூ பழைய முறைப்படி. அடுத்த நாளைக்கு என்னென்ன பொருட்கள் போடுறது?
இல்லை பெரியவங்க தானே.
ஆ ஆ ஆ ஆ
உளுந்து, கட்டத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கே. தருவங்களை வந்து என்னையும் ஜஸ்ட் நான் வந்து மல்லாவியில் உள்ள ஜென்சி ஐஸ்கிரீம் கூல் பாருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறா. தஸ்கியை விட்டுட்டு வந்துட்டா. தஸ்கிக்கு வாங்கிட்டு போவாங்க தான் மகளுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கிறேன். வந்த உடனே கையெல்லாம் கழுவி ரோல் ஆர்டர் பண்ணி மற்ற வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறான். வேற தான் சாப்பிட போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு டவுனில் வந்து த தன்சாக்கு உடுப்படுத்து மற்ற வந்து அப்படியே நாங்கள் எங்களை எங்களை அழகுபடுத்துறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்பயே வடிவுதான் ரெண்டு நல்ல நல்ல அழகாக எக்ஸ்ட்ரா அழகாக கூட்டுறதுக்காக ஐப்ரோ எல்லாம் ஷேப் பண்ண போகிறோம் இனிதான். அதே உங்களோட வந்து உடனே நினைச்சா நானும் தனுஷாவும் மற்ற வந்து ஜஸ்ட் நான் ஜஸ்ட் நான் வந்து ஐப்ரோ ஷேப் பண்ண மாட்டேன்.
ஆ.
எனக்கு சொன்னால் ஸ்கூல் அண்டபடியாக ஷேப் பண்ண மாட்டேன். அதனால நாங்கள் ஷேப் பண்ணோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆம்பளை சிங்கங்களை மீசையை நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். எங்களை மீசை முடி ஐப்ரோ எல்லாம் அப்படியே வந்து ஷேப் பண்ணி எங்களை இருக்கிற கூட இன்னும் கொஞ்சம் அழகை கூட்ட போகிறோம். என்ன அப்படியே தெம்பா வந்து அந்த நூலால தான் ஐப்ரோ எடுப்பாங்க. காங்கலாதானே தெம்பா ஐஸ்கிரீமையும் குடிச்சிட்டு போய் ரோலையும் சாப்பிட்டு போய் இருப்பாங்க. தம் பிடிச்சி கொண்டு அதையும் பார்த்தீங்க. நானும் தானே சாமி வீடியோவில் அழுக இருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் அழுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே வாங்க, இப்போ வந்து ரோல் வந்துருக்கு. சோஸ் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். என்ன ஜஸ்டினா
ம் சஜியை சாப்பிட்டு வேடையா? என்னென்னு சாப்பிட்றேன்னு சாப்பிடுங்க.
என்னென்னு சாப்பிட சொல்லுங்க பாருங்க. இப்போ இந்த சோஸ் இருக்கு தானே, சோஸ் அதை குடி விடுறது நானும் இப்படி சொல்லலாம் இருக்குமே.
கழுவினதும் இல்லை. சஜியா எங்க நான் செஞ்சு காட்டுறேன் என்ன இங்கே ரோடு அப்படி வைக்கிறது வச்சுட்டு
சரி, எங்க எங்க என்ன செய்ய ரோலுக்கு மேலே
இப்படி இப்படி இப்படி
வாவ்.
இப்படி ஊத்துறது ஊற்றிட்டு
ஆ ஆ அப்படி எடுத்து இப்படி எடுத்து.
என்ன
வாவ், நல்ல ஐடியா தானே, நல்ல மூளை தானே, சூப்பராக இருக்கா?
நான் நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
தானும்
இப்படி சோஸில் விளையாடுறாங்க சின்ன பிள்ளை மாதிரி. அதுக்குமே ஓகே.
ஓகே, நீ எடு சாப்பிடு.
நீ எடு, நீ எடு, நீ எடு.
இல்லை, நீ எடு, நீ எடு. நான் நான் இன்னொரு ஐடியா செஞ்சு காட்டுறேன், நீ எடு.
அப்படி சொல்லிடலாம்.
சரியா? எங்க சாப்பிடு.
ம்.
சூப்பராக இருக்கா?
ம் நீங்க
சரியா? நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஐடியா வந்து
So decent.
ஐயா இப்படி ஒரு
ஆ
அம்மா
அப்படி அப்படி ஐயா எல்லாம்
சூப் நைஸ்.
இந்த ஐடியா எல்லாம் ஒன்று தான்.
ஒன்று தான். இப்படி முக்க தர்றது ஒன்று தான், இப்படி முக்க தர்றது. ம் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறரை ஆகிக்கொண்டது.
ம்
ஆறு மணி ஆறரை ஆகிக்கொண்டது. வந்து நாங்கள் மூன்று பேரும் ஒரே பைக்கில் வந்தாங்க. இல்லாத ரவிக்காரன் இல்லை, நின்று இருந்தாங்கன்னா மறைச்சி மறைச்சிருப்பான்.
ம்
நல்லா பார்க்குற ஐடியா.
ஓகே, ம் வடிவா கழுவுங்க ஜஸ்டினா, ஊத்தா போவ.
தலை குழம்பிட்டு
கையை கழுவா வாடி வாடி வாஞ்சே.
வடிவ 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 வடிவ. ஆ
ஷூட்டிங் ஷூட்டிங்லாம் கூடாது.
ஓகே நான் யூடியூப் வீடியோ எடுக்கிறேன். என்ன ஆர்டர் பண்ண போறீங்க?
என்ன உங்களுக்கு வேணும்?
என்ன வேணும்?
எனக்கு அவங்களுக்கு பிடிச்சது எனக்கு mix fruit mix fruit
தனுவின் பாட்டி இன்றைக்கு என்னது? mix fruit. உனக்கு என்னென்ன பழம் இருக்கு?
ice cream jelly அதில் போட்டு. என்ன
மாம்பழ ஐஸ்கிரீம் இருக்காக்கா? என்ன மாம்பழ ஐஸ்கிரீம் தான்.
கிருஷ்ணாக்கு
இந்த இது பழங்கள் கூட போட்டு மேலே மாம்பழ ஐஸ்கிரீம் போட்டு.
இந்த மூன்றா
உங்களுக்கு
எனக்கு மிக்ஸ் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
அதுக்கு மேலே ஐஸ்கிரீமா? ஆ அதான். அப்போ ஆ சரி, அப்போ உங்களுக்கு தான்.
எல்லாரும் மூன்று பாவனை கொடுங்க. மேட்ச் போட்டு இது போட்டு
ஓகே,
ம் மட் jelly jelly எல்லாம் போடுங்க.
ஃப்ரூட் சலாட் மேலே மாம்பழ ice cream, jelly,
fruit salad போட்டு அதுக்கு மேலே மாம்பழம்
jelly jelly
fruit salad, jelly, மாம்பழ ஐஸ்கிரீம்.
எல்லாம் இருக்கு, எல்லாம் ஜெல்லியெல்லாம் இருக்கு.
ஆ ஓகே.
சாப்பிட்ற ரோட்டில்.
சாப்பிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய ஐஸ்கிரீம் வந்துட்டு jelly and fruit salad with ice cream பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, ம் சாப்பிடுங்க.
டெய்லி போடலையா? மேங்கோ. ம்
நல்லா இருக்கா? அதோட சாப்பிடு, முடிச்சு சாப்பிடு.
ஒரு லெமனை காணும்.
ஆ என்ன பண்ணுங்க?
நல்லா இருக்கு.
நாங்கள் ஆர்டர் பண்ணது jelly fruit salad with ice cream, mango ice cream. எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு. ம்
ம் இப்படி நிறைய நாள் என்ன நீண்ட நாள்
நல்லா இருக்கு உண்மையா.
நாங்கள் வேறு இல்லை இங்கே என்ன
ம்
கூடுதலாக அங்கால கிளீன கிளிநொச்சி அங்கே இங்கே யாழ்ப்பாணம் அங்கே இங்கே போகிறபடி அஞ்சால வேறு இல்லை.
கிளிநொச்சி தானே போகிறோம் நாங்கள், கிளிநொச்சி யாழ்ப்பாணம்.
நல்லா இருக்குங்க.
ம்
நான் பழங்கள் எல்லாம்
எல்லா இந்த மாதிரி எல்லா பழமும் போட்டிருக்கிறோமே.
ம்
மாதுளம்பழம்,
ஆப்பிள், வாழைப்பழம், மாம்பழம் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கு. ம் எல்லா வேலையும் இருக்கிறாக்களும் பார்ப்பீங்க. நீங்களும் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
பழமையாக குடிச்ச நல்லா இருக்கும்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
நாங்கள் பாஞ்சு பாஞ்சு கிளிநொச்சி
சஜியக்கா என்ன வேணுமோ கேளுங்கோ, தனிச்சாங்க காசு கொடுக்க போறாள.
பரவாயில்ல.
ரெண்டு ஃப்ரெண்டுக்கு இல்லை.
பார்த்தீங்களா, ஃப்ரெண்டுக்கு இல்லாத அதே மாதிரி தான் நான் செய்யணும். என் ஃப்ரெண்டுக்கு இல்லாத.
ம்
ஓகே, நாங்கள் குடிப்போம். இந்த டைமில் உண்மையாக தஸ்வியையும் அஸ்மியையும் மிஸ் பண்ணுறோம்.
மிஸ் பண்ணுறோமா?
அதாவது வந்து எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வந்து மிஸ் பண்ணுறோம்.
ரெண்டு பேரும் வாங்கிட்டு போவோம்.
வாங்கி கொண்டு போவோம் ரெண்டு பேருக்கும். இல்லாட்டி இந்த வீடியோவை பார்த்தா பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து முடியும்.
ம் ம்
வீடியோ பார்த்தா அஸ்மி எல்லாம் என்னை எங்கே விட்டுட்டு போனீங்க
உண்மையாக தான் தஸ்வீரம் சண்டை பிடிப்பா.
அப்படி சண்டை பிடிப்பேன். ஓகே, அந்த வடிவா குடிப்பேன். குடிச்சு முடிஞ்சோடனே கேட்பேன். ஜஸ்ட் நான் பழம் தானே வாங்கி வச்சுட்டு பிள்ளை வாய் பார்த்து கொண்டு இருக்கு, குடிக்கட்டும். ம்
ம் உண்மையாக அப்படிதான் இருக்கிறேன்.
ஓகே, சூப்பராக இருந்த ஐஸ்கிரீம்லாம் குடிச்சு ஏவரையும் வந்துட்டு வாயால். சரி, ஜஸ்டினோட ஐஸ்கிரீம் குடிக்கல பார்த்தீங்களா? அவளை தான் குடிக்கல ஐஸ்கிரீமும் பழம் சாப்பிட்டு.
ம்
நாங்கள் ஜெல்லி வந்து கொஞ்சம் குடிக்கலே நிறைய ஜெல்லி வந்து கொஞ்சம் குடிக்கல. மற்றபடி எல்லாம் படியாக குடிச்சு வயிறெல்லாம்.
வயிற்றுக்கு
இப்போ வந்து நாங்கள் ஃபேன்சி கடைக்கு போகிறோம். ஃபேன்சி கடைக்கு போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஐப்ரோ ஷேப் பண்ண போகிறோம். வாங்க போ.
வடிவா
மாறி போட்ட சஜி.
இப்போ வேண்டாம், ஐப்ரோ எல்லாம் ஷேப் பண்ணிட்டாங்க வாங்கிப்போம்.
சஜியக்கா பாப்போம் ஹெல்மெட் போட்ட அப்புறம் எப்படி இருக்கீங்கண்டு. வாவ்.
ஹெல்மெட் போடாம வழியா இருக்குமா?
ஓ எங்க மாடுங்க.
ஃபேன்சி கடை போக ஒன்றுமா இது கிடக்குது, எடுக்க படிக்கல இல்லை எங்களை தெரியுது.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி தன்சா ஜஸ்டினாவோட தன்சாவோட ஜஸ்டினாவோட எல்லாம் போயிட்டு அவனுக்கு போய் சுற்றி சுற்றி திரிஞ்சிட்டு அப்படியே கடைகளுக்கு போய் உடுப்பு கடையை போய் ஃபேன்சி கடையை போய் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்சிலையும் போய் நல்லபடியாக ஐஸ்கிரீம் ரோல்லாம் சாப்பிட்டு வந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரியே ஐப்ரோ ஷேப் பண்ணி மீசை எல்லாம் எடுத்து நான் பட்ட வாழை பார்த்தீங்கன்னா கண்ணால் கண்ணி ஊற்றிச்சு. அவ்வளோ நோன் வந்தது. என்ன செய்யறது, ஆட்கள் கத்த எல்லாடி கத்தி இருப்பான். அப்படி வடிவா ஷேப் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன ஜஸ்டினா?
ஓ
ஓகே, நான் இப்போ வீட்டை போகிறேன், மறைச்சு கொண்டு நிற்கிறேன் நீ நிற்கட்டேன் அப்படின்னு சொல்லி பட் நிற்கல. அஸ்மி கால் பண்ணிட்டா நான் போக போகிறேன். டைம் வந்து ஏழரை ஆகுது. நாங்கள் வந்து போக போகிறோம். போயிட்டு நாளை வரோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுனுக்கெல்லாம் போய் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி வந்து கால் பண்ணவான்னு சொன்னான். அஸ்மி வந்து கால் பண்ணி கேட்டு கொண்டு வந்தா எங்கம்மா நிற்கிறீங்கன்னு சொல்லி. இப்போ டவுனுக்கு போய் நல்லா வடிவாக உங்களுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க தெரியும். சொல்ல விரும்பல, சொன்னால் இங்கே குழம்பும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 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 வந்து யார் வாங்கி தந்தா சொல்லுங்க அப்பா.
அம்மா டிலாமாமா டிலாமாமா அப்ப அம்மா அப்ப ஆ தன்சாகா
இல்லை இல்லை, இது வந்து தனுசாக்கா வாங்கி தந்தவா அஸ்மிக்கு கொடுக்க சொல்லி. தனுசாக்கா வாங்கி தந்தவா அஸ்மிக்கு கொடுக்க சொல்லி. இது வந்து டிலா மாமா வந்து முருகண்டிக்கும் போயிட்டு தான் இங்கே வந்து வரான். சரியா? முருகண்டிக்கும் போயிட்டு வந்தவான்னு சொல்லி முருகண்டியில் பிள்ளைக்கு இந்த மேஷ்மெலோ, இந்த சோன் பப்படி, மற்ற வந்து முருகண்டி கச்சான் வாங்கி கொண்டு வந்து வந்துட்டு போகிறேன். புற வரைக்க வாரேன் ரம்பிட்டேன்னு சொல்லிட்டு புற வரைக்க வாரேன் ரம்பிட்டேன்.
பப்பை நாளைக்கு அம்மண்டைக்கு வர சொல்லுங்க.
ஆ உண்டே போயிட்டார் வேலையா இவ்வளோ வாங்கி கொண்டு வந்தார்.
ஆ
சரிக்கா, ம் பிள்ளை சாப்பிடுங்க.
என்ன திரும்ப சோன் பத்தி
சோன் பப்படி எல்லாம் வாங்கி கொண்டு வந்தார். உங்களுக்கு அஸ்மிக்கு கொடுக்கட்டாமண்டு நாங்கள் வந்து குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுத்து விட்டோம் நாங்கள் டிலாக்கு. டிலா அதாவது வந்து நேட்டாம் வீடியோவில் பார்த்துப்பீங்க. ம் குலோப் ஜாமுன் செஞ்சு விட்டால் தான் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டோம் அஸ்மிக்கு. அஸ்மிக்கு கொடுக்கட்டாம.
நான் தான் செய்ய சொன்னேன். நான் டிலாமாமாக்கு
ம் ஓகே, டிலா மாமாவுக்கு தான் தான் செய்ய சொன்னோம் குலோப் ஜாமுன்.
அம்மாச்சி
ஓகே இப்போ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கிளிநொச்சி வந்திருக்கிறோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பருத்துரோட சுற்றி தரப்புறாங்க. பவித்ராள அம்மா, பவித்ராள அம்மா இருக்கா காட்டுங்க.
பொய்ய சொல்லக்கூடாது சஜி, பொய்ய
ஐயோ,
அவக்கு என்ன பேர்?
சொல்லாத சஜி.
ஆ சரி ஓகே, உண்மையை சொல்கிறேன்.
ஆ, உண்மை உண்மை மட்டும் கதைங்க இங்க.
இவாக்கு என்ன பேர்?
கீழாண்டி
நிச்சயம் என்ன காட்டாத.
என்ன காட்டா காட்டான்னு வடிவா சூம் பண்ணி காட்டும்.
வெக்க இதுகள் தான் எங்களுக்கு காட்டாத, நாங்க கூட காட்டுவோம்.
சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்திரோட சொன்னானே, இதை இதை உங்களுக்கு பார்க்கவே தெரியும். எல்லாத்தையும் அப்படி இருக்கா காட்டுங்க. இதெல்லாம் பார்க்கவே நீங்கள் இதை பாரம்பரிய முறையில வந்து நாங்கள் செய்கிறோம். சரியா?
இலையெல்லாம் வச்சு.
இலையெல்லாம் பூ பழைய முறைப்படி பழைய பழைய காலங்களில் இப்படித்தான்.
ம்.
இப்போதான் அதெல்லாம் மங்கி மங்கி போகுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ எல்லாம் மிஷினுகள் அது இது ரெண்டு வந்துட்டேனே.
ஐயா
ஆனால் இப்போ இந்த இப்படித்தான் முதல்ல வந்து இப்போ இந்த பா பூவரசம் இலையில என்ன வாழை இலை அப்படித்தானே
டெக்னாலஜி.
ஓ
அப்படி வச்சு தான் செய்யறது. அதே மாதிரி தான் செய்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட ரித்திக்கு செய்யறேன்.
பெரிய ஆள் மாதிரி அதை தவிர
ரித்திக்கு என்ன செய்றீங்க?
நன்றி நன்றி.
ஆ பருத்துற வடை செய்யறேன்.
என்ன?
பருத்துற வடை.
ம்.
ஆ
ஆ ரைட். அவற்றை பருத்துற விட சரி தொடங்கி மேலன்னு இந்த அதை குழச்சி குழச்சி சுட்டு கொண்டே இருக்கு.
குழச்சி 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 நீ செய்யறியோ வடிவாசாலியக்கா?
ஆ
உன்னே உண்ட கையில வேறதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குது எல்லாத்தையும். ஏன்னு சொன்னா சொதாப்பி சொதாப்பி செய்யற எல்லாத்தையும்.
ஆண்டி நீங்க சொல்லுங்களேன்.
சரி சரி, அவன் நல்ல நீட்டா செய்கிறான்.
விளங்குதா?
நீங்க பழகி நீங்க செப்சானே அவாதான் உனக்கு உண்மைய
பிரிசியாக சில நேரம்
அவள் சில நேரம் தேவையில்லாம அதை வச்சுருந்தேன்.
அது அக்கா அடி பண்றது.
இல்ல வித்யா உண்மையை சொல்லுங்க, எனக்கு தெரியும். வித்யா கால் பண்ணி சொல்றது அக்கா இன்னைக்கு அந்த வீடியோ பாத்தீங்களா?
எந்த வீடியோ பாத்தீங்களா?
அல்வா வீடியோ பாத்தீங்களா?
சஜி அல்வா சஜி எப்படி தெரியுமா அந்த பர்பிள் கலர்ல என்ன
ஐயோ பர்பிள் கலர் நல்லா இருந்தது பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு சீனி மூடிட்டா.
அது நாங்க சொல்லிட்டோம் சஜி, சீனி கூட்டிட்டோம். ஆனா இல்லதானே ஆண்டி அல்வா இருந்ததா?
அங்க மிச்சம் கிடக்கு எல்லாம் சரிதானே?
ஆ
அது என்ன செய்யற சொல்ல செஞ்சுட்டு உன்னை மனசை நோக அடிக்க கூடாதுன்னு சொல்லித்தான் இந்த
நோவால் நோவடிக்க
அம்மா அடிக்க போறாங்க,
ஏ இவா ஏன் குரா குர்ரா இல்ல சொல்லுங்க அப்பா.
கூடாது சஜி.
அடிக்க போறாங்க. நான் கயனி
இவா தான் இவா பழகி கொடுத்த
இவாதான் இவாள குரு.
குரு குரு சரியா?
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அப்ப அவளை சிசியன் செய்யறத வந்து அவ என்ன செய்வா? தான் பழகி கொடுத்த வீணாயிடக்கூடாதுன்னு அவ பெருமை படுத்துவா.
ஏடா தாடுமல மாட்டிடுவா.
சரி பெருமைப்படுத்துறது ஓகே சரி. ஒரு நல்லா இல்லாத சாப்பாடு என்னன்னு சரி சாப்பிட்டு முடிப்பாங்க விடியற கடையில.
வித்தியா அதை என்ன செய்யற சொல்லிட்டா விடியறதுக்கு இடையில தானே சலைக்கா வச்ச உடனே முடியும்னு சொல்லிக்கா அதான் சாப்பாடு.
ஆக்கள் இல்லையா அப்ப? ராசா வேற இல்லையா அப்ப?
ராசா வரையில அவி வரையில
நான் சொன்னேன் குருவுக்கு கோபம் வருது. சிசியனை சொல்ல குருவுக்கு கோபம் வருது.
குருக்கு குருப்புக்கு கோவம் வருது. தாங்கண்டி
இல்லை அப்படி இங்கன்னு போயிட்டு
அவ ரெண்டு பேரும் டீம்.
தாங்க, இது தாங்க, அம்மா சொல்றேன்.
ஆ டீம் டீம் குரு இவ இவ சிசியன் என்ன
அவ ரெண்டு பேரும் டீம்.
இதுக்கு தாங்க தாங்க.
இன்னைக்கு பருத்திர விட சுட்டு பழக்கிறா. பருத்திர வடைக்கு என்னென்ன பொருட்கள் போடுறது?
இல்லை பெரிய உருண்டை தானே.
ஆ ஆ ஆ ஆ
உளுந்து, கட்டத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஓகே, எனக்கு எப்படி அவமானப்படுற?
சின்ன திருத்தம் வெங்காயம் போடல.
ஐயோ கடவுளே, குரு இப்படியா?
குரு சொல்லாத.
நான் ஒன்று சொல்லட்டா சரி, நான் முதலே சொல்லிட்டேன், அவன் தான் எல்லாம் குழச்சது. நான் இப்போ தட்டி கொடுக்க போறேன்.
ஓ அது வேலைக்கே சொல்லிட்டா.
நான் சமையல் பழகிறதுக்கு வந்து பழக்காத. நீ இருக்க சொல்லுடா கண்ணு, திருப்பி சொல்லு இதுக்கு என்னென்ன போட்டிருக்கண்டு இதை பார்த்துட்டான்னு சொல்லு.
ஆ சரி.
அம்மா மாதிரியே இருக்கு அவனும்.
இல்ல இல்ல சாப்பிடல சித்தி மாதிரி கருவேப்பிலை சரியா சஜி?
ஆ ஆ
என்ன கதை பார்த்து சொல்றீங்க?
பெருஞ்சீரகம்
பெருஞ்சி நான் சொல்றேன், பெருஞ்சீரகம்,
ஆ ஆ
உளுந்து,
ஆ
உளுத்தம் பருப்பு.
உளுத்தம் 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 தான். என்ன
சரி சொல்லுங்க.
ஆ குரு.
குரு
குரு நீங்க சரியில்லை குரு, நோண்டி ஆகுறீங்க குரு
சரி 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 சரி.
ஆ
ஆக்களுக்கு முன்னால.
இல்லை இல்லை நோ.
சரி வேற.
கட்டத்தூள், உப்பு, உப்பு, தேங்காய் எண்ணெய்.
ஆ இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஆ ஆ ஆ ஆ
என்ன ஏன் டிரைவர்
அப்போ முக்கியமான கோதுமைமா அரிசிமா
எல்லாம் விட குழைக்கிறேன்னு சொல்லுங்க.
கோதும்
போடுறீங்களா?
அதான் வேலைக்க சொல்லிட்டால மாவண்டு.
அரிசிமா போடுறீங்களா?
இல்லை இல்லை வெள்ளமா தான்
அண்ட் இவர்
வெள்ளை மட்டும் பச்சை மா மட்டும் போடுறாங்க.
பச்சைம்மா அவிக்காதம்மா.
பச்சம்மா.
பருத்தி துறை வடை செய்கிறாங்க கிளிநொச்சியில் பவித்ரா விட்ட வச்சு
கிளிநொச்சி வடை.
கிளிநொச்சி வடை.
அதில் செய்யுங்க அதில் செய்யுங்க.
ஐயோ நான் பெத்த புள்ள,
சரி சரி சேப்பண்ண சேப்பண்ண.
நான் பெத்த மவனே.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சேரேன் தெரியுமா மாவனே.
சரி எந்த சேப்பண்ணியா சேப்பண்ணியா.
அம்மா அம்மா நான் தான் பிள்ளைய.
சரி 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 சரி.
நான் இப்போ என்ன செய்கிறேன்டா,
சரி சரி
ஆ
சட்டியை வச்சு இதை போட்டுட்டு உங்களுக்கு இல்லை தாரேன்.
எல்லாரும் அங்கே நாங்கள் மலை மலண்டு
சாப்பிடுங்க.
ரைட்.
இதை விடுங்க.
எடுக்க போறோம். ஓகே ஓகே இவ்வளோ தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
ஒவ்வொன்றும் வச்சு பார்த்துக்கொள்ளுங்க.
மிச்ச வீடியோ எல்லாம் இந்த அவங்களோட சேனல்ல நீங்க பாருங்க. அதோட வந்து இன்னைக்கு வந்தபடினால இந்த சம்பவத்தை
சொல்லுங்க
அவ சொல்லி தாரா பாத்தீங்கன்னு சொன்னா
இல்ல மிச்சத்தை எங்களோட சேனல்ல பாருங்க.
டேய்
பாருங்க. அதாவது வந்து P K R vlog, P K R official,
ஐயா
Family family.
C P K R family, P K R ஃபேமிலியில வந்து நீங்க பாருங்க.
ஐயோ சரி சரி, டென்ஷன் ஆகக்கூடாது.
பிடிப்பில்லை எனக்கு முதல் நடுங்க.
சரி
ஓகே, மிச்சத்தை வந்து பிகேஆர் ஃபேமிலியில பாருங்க. பிகேஆர் பி பிகேஆர் ஃபேமிலி
சரி அக்கா, அப்பா அம்மா அப்படி.
வாயில வருது.
சரி,
ஓகே, மிச்சத்தை வந்து பிகேஆர் ஃபேமிலியில பாருங்க. பிகேஆர் ஃபேமிலிக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நீங்க அவங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவங்களுடைய இதுல வந்து எண்டையில வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ இருக்கும். எண்டையில வந்து நீங்க வந்து பயன்பெறக்கூடிய மாதிரி வீடியோவா தான் இருக்கும்.
என்ன சொல்ல போறேன்னா,
எல்லாம் நான் செய்யற பார்த்து செஞ்சீங்கன்னு சொன்னா, அவாடையில போய் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வெறும் ஜோக்கா மட்டும்தான் இருக்கும். என்ன அவருக்கு சமைக்க தெரியாது.
சமையல் பழகுற வீடியோக்கள் தான் ஃபுல்லாக இருக்கும்.
சமையல் தான் பழகி கொண்டு வாரா.
இல்ல இல்ல நீங்க எனக்காண்டி பார்க்கலாம் தேவையில்ல, இவருக்காண்டியும் பார்க்க தேவையில்ல. நீங்க நகைச்சுவைக்காண்டி
ரித்திகா பாருங்க, எங்களோட அக்காக்கான்னு பாருங்க.
ஒரு பொழுதுபோக்கு. ம்
பாருங்க, பிகேஆர் பிளாக் சப்போர்ட் கொடுங்க.
ஐயா
மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, முடிப்போமா?
எஸ்
சொன்ன மாதிரி மிச்ச வீடியோ வந்து அவங்களோட சேனலில் பாருங்க.
பாருங்க, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நாங்கள்.
வீடியோவில் பாருங்க பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக்
மறக்காம எங்களோட சேனலுக்கு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, இப்படி இப்படி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, போச பாருங்க, போச.
அவர் நிக்கிற போஸ்ட பத்தி. ஹலோ ஹலோ மச்சான், hello மச்சான், hi மச்சான், என்ன இருக்கு என்ன இருக்கு?
Okay, hi hi hi
ஹாய் மச்சான், hi hi hi.
hi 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 hi
மச்சான் எனக்கு மச்சான் எனக்கு மச்சான்
hi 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 okay okay
எனக்கு எனக்கு மச்சான் ஹாய்.
okay. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி, அவங்களோட கயனி, அவர் உங்களோட ரித்திக். பாய் சொல்லிடுங்க ரித்திக்.
பாய் சொல்லிடுங்க பாபா.
பாய். இங்க இங்க இங்க
இங்க இங்க.
இங்க பிச்சிக்கு வந்து வாய்க்கும்.
பிச்சி பாய், பிச்சி பாய் சொல்லிடுங்க. பாய்.
பாய்.